சார், இந்த ஊர் பார்த்தீங்கன்னா மேடவாக்கம், செங்கல்பட்டு மாவட்டம். இந்த பார்த்தீங்கன்னா இந்த மேடவாக்கத்தில் இது வந்து சித்தேரின்னு ஒரு ஏரி இருக்குது. பக்கத்தில் எல்லாமே சிஎம்டி அப்ரூவ்ட் லேஅவுட்டு. இந்த ஏரி கரையை இருபத்தஞ்சி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போது சரவணன்றவர் ஜேசிபி வச்சு இதில் இருந்த மரம் எல்லாத்தையும் எடுத்துட்டு இதை வந்து இந்த கரையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி கல் நட்டிருந்தார். இதுக்காக நான் வந்து மாவட்ட ஆட்சியர், தாசில்தார், ஊராட்சி மன்ற தலைவர் அவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் நான் மனு கொடுத்துருக்கேன். இந்த தேதி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. காவல்துறையில் மனு கொடுத்தேன், கூப்பிட்டு விசாரித்தாங்க. அவர்கிட்ட ஆவணம் கேட்டாங்க, அவர்கிட்ட எந்த ஆவணமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவரும் இன்ஸ்பெக்டர் சார், அவரும் ஆய்வாளர் அவர்களும் அவருக்கு அறிவுரை பண்ணார். இது மாதிரி எதுவும் பண்ணாத, நீர்நிலையை வந்து நீதிமன்றமே ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்கு. ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அனுப்பியும் இப்போ இந்த ஒரு வாரமாக இன்னும் கொஞ்சம் கல்லுகளை அதிகமாக போட்டு இதோ இப்போ வேலியே போட்டு வச்சிருக்கிறாரு. கேட்டால் நான் அவங்க காவல் நிலையத்திலே ஆய்வாளர் எதிர்க்கவே சொல்கிறாரு, நான் தலைவர் எடுத்துக்க சொல்லிட்டாரு, தலைவர் எடுத்துக்க சொல்லிட்டாரு நீர்நிலையை அப்படின்றாரு. நாங்கள் ஏதாவது கேட்டோம்னா நாங்கள் இங்கே வந்து எங்கள் மூதாதையாருக்கு நினைவிடம் அமைப்போம், கோவில் கட்டுவோம், இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்பை உடனே வந்து அகற்றணும் சார். இங்கே வந்து பர்மனண்ட்டாக காங்கிரீட் வந்து இதுக்கு வந்து சுற்றுச்சுவர் அமைக்கணும். இந்த ஏரியாவில் இதில் போகிறதால என்ன ஆகுதுன்னா கழிவு நீர் ஃபுல்லாகவே கழிவுகளை எங்கே இருக்கிற கோழி கழிவுகள், இறைச்சி கழிவுகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஏரியில் கொட்டுறாங்க. இதில் வந்து ட்ரைனேஜ் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த ஏரியை கொஞ்சம் பாருங்கள். இந்த ஏரியோட தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மாசு அடைஞ்சிருக்கு. இந்த மாசு அடைஞ்ச தண்ணியால் நிலத்தடி நீரெல்லாம் எங்களால் பயன்படுத்தவே முடியல. ஸோ இந்த ஏரியை வந்து சுத்தப்படுத்திட்டு இதில் வந்து பர்மனெண்ட்டாக கரை அமைக்கணும். இங்கே யாரும் போகாத அளவுக்கு பண்ணணும். ஏன்னா இது போக போக இந்த இடத்த பார்த்த உடனே உங்களுக்கு நீர்நிலை ஆக்கிரமிப்பு பண்ண கண்ணு உறுத்திட்டே இருக்குது. இது அரசாங்கத்தில் எங்கே முறையிட்டும் பண்ணவே இல்லை. ஆர்ஐ வந்து எடுக்கிறேன்னாரு, விஓ வந்து எடுக்கிறேன்னாரு, வந்து இன்னும் எடுக்கலை. இன்றைக்கி வந்து பண்ணுறேன்னு இருக்காங்க. எத்தனை மணிக்கு பண்ணுவாங்கன்னு தெரியல. காலையிலேருந்து ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கேன், இது வரைக்கும் வரவே இல்லை. ஸோ அந்த சரவணன் மேலே நீங்கள் தக்க நடவடிக்கை எடுக்கணும். அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதை வந்து கோர்ட்டும் இதை வந்து கொஞ்சம் வா வாட்ச் பண்ணணும். நீர்நிலையெல்லாம் இவங்க ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து கொஞ்சம் இதை வந்து நடவடிக்கை எடுத்து இந்த இடத்துல இருக்க ஆக்கிரமிப்பு எல்லாத்தையும் உடனே எடுத்து இது பர்மனெண்ட்டாக சுற்றுச்சுவர் வந்து தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகாத அளவுக்கு இதில் பண்ணணும். ஏன்னா ஏரி ரொம்பச்சுன்னா இதில் இருக்க தண்ணி ஃபுல்லாகவே வழிஞ்சு ஓடுது, எல்லார் வீட்லேயும் தண்ணி வருது சார். ஸோ இதை ஃபஸ்ட்டு இது பண்ணணும். இந்த ஏரி இருபத்தஞ்சி ஏக்கர் காட்டுது, ஆனால் இதில் எவ்வளோ அளவு இருக்குன்னே தெரியல. ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி இந்த இடத்த கொஞ்சம் நல்லா நீட்டாக இது பண்ணணும் அரசாங்கம். இது முழுக்க முழுக்க தமிழக அரசு இதை வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும் போர்க்கால அடிப்படையில். ஓகேங்களா? என்னோட பேர் வந்து தனராஜ் சார்.
ஆ சார், என் பேர் தாக்ஷாயணி. நான் இங்கே ஏழு வருஷத்துலேருந்து இருக்கேன். மேடவாக்கம் ஜெயநகரில் இருக்கேன். ஏரி பக்கத்துலேயே இருக்கேன் நான். ஸோ ஏரி வந்து ரொம்ப வர வர ரொம்ப மோசமாக இருக்குது. ஃப்ளெஷ், அந்த நான்வெஜ் ஐட்டம்ஸு, கடைக்காரங்க மீன் எல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. அது இல்லாமல் இங்கே நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. எல்லாம் தண்ணிக்கு அடிச்சிட்டு இங்கே உட்காந்து இருப்பாங்க.
நிறைய ஸ்மெல் வருது. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் லேடிஸ் தான் வீட்டில் இருக்கிறாங்க. ஆனால் இருக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்மெல், அவ்வளோ கொசு எல்லாமே இருக்குது. நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வருது. அது இல்லாமல் தண்ணி வந்து ரொம்ப மாறிட்டே இருக்குது. மஞ்சள் கலர் வந்துச்சு ஸ்டார்டிங், அந்த அளவுக்கு இல்லை, இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. தயவு செஞ்சு இந்த ஏரி கொஞ்சம் சுத்தமாக பண்ணால் நல்லாயிருக்கும். நமக்கு எல்லாம் இங்கே இருக்க சுத்த ம மக்களுக்கு நல்லா இருக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு ஆக்ஷன் எடுங்க கவர்மெண்ட்டு. இது வந்து இந்த ஏரி பக்கத்தில் வந்து இடம் வந்து இது பண்ணியிருக்காங்க, அக்வயர் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு இது வந்து ஆக்ஷன் எடுங்க சார். இது வந்து அது வந்து அவங்க பேர் சரவணன் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ டூ மந்த்ஸ் இருந்தால் இது போயிட்டே இருக்குது இந்த பிரச்சனை. கொஞ்சம் தயவு செஞ்சு ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
நைட்டோட நைட்.
சம்மந்தப்பட்டவங்க
நைட்டோட நைட்டோட வந்து போடுறாங்க அங்கே.
உங்களை மிரட்டல் தான் வந்துச்சா? நீங்கள் இது பண்ணும்போது மிரட்டல் தான் பண்ணாங்களா?
அது மிரட்டி இல்லை, இது பண்ணலை. ஆனால் நாங்கள் போட போகிறோம், அவ்வளோதான். இது எங்களோட இடம்னு சொல்கிறாங்களா?
இங்கே நின்று மிரட்டுறாங்க, ஆ இங்கே நின்று திட்டுறாங்களாம் வாய்க்கு வந்த மாதிரி.
ஸோ தயவு மிரட்டுறாங்களா? ஓ, திட்டுறாங்களா? எனக்கு தெரியாது, நான் அந்த சைடு இருக்கிறதுனால எனக்கு தெரியாது. ஸோ பார்த்துருக்கவங்க சொல்கிறாங்க, திட்டுறாங்களா அவங்கள, மிரட்டுறாங்களா? ஸோ தயவு செஞ்சு ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
நாங்கள் ஆக்கிர ஆக்கிரமிப்பு பண்ணால் உங்களுக்கு என்ன வந்தது?
கொஞ்சம் ஏரி கொஞ்சம் சுத்தமாக பண்ணாலும் நல்லாயிருக்கும்னு நான் கேட்குறேன். ஏன்னா இருக்கவே முடியாது இங்கே. இங்கே இருக்கவங்களுக்கு தான் அதோட அனுபவம் தெரியும். தண்ணி ரொம்ப சு மோசமாயிட்டே இருக்குது. கண் தண்ணி லெவலு கம்மியாயிடுச்சு. ஒரே குப்பை தொட்டி மாதிரி இருக்குது இந்த இடம் வந்து ஃபுல்லு குப்பை தொட்டி. நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம்? ஸோ தனியாக இங்கே சி நிம்மதியாக இருக்கலாம், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், காற்று காற்று நல்லா நிறையா செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இங்கே பார்த்தா ஒரே குப்பை தொட்டியாக இருக்குது. சிட்டியோட மோசமாக இருக்குது. நான் அவுட்டர் எதுக்கு வந்திருக்கோம்? கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படி தான் நாங்கள் நினச்சிட்டு இங்கே வீடு கட்டிட்டு வந்தோம். இங்கே பார்த்தா அதோட மோசமாக இருக்கும். சிட்டியே பரவாயில்லைன்னா தோணுது எனக்கு ஒரு ஒரு தடவை. அந்த மாதிரி ரொம்ப மோசமாக இருக்குது, இருக்கவே முடியாது. ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வருது சார். நிறைய கொசு, நிறைய இரும்பல் வருது. அந்த ஸ்மெல் குடிச்சி குடிச்சி எனக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால ஸ்மெல் குடிச்சி எனக்கு இரும்பலே வருது எனக்கு. அந்த மாதிரி சின்ன குழந்தையெல்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு டெங்கு ஃபீவர் எல்லாமே வர சான்சஸ் நிறைய இருக்குது. ஆனால் எத்தனை தடவை சொன்னாலும் போடுறவங்க போட்டுகிட்டே இருப்பாங்க. நாங்களும் நிறைய கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணியிருக்கோம், போலீஸுக்கு எல்லாமே பண்ணியிருக்கோம், வந்ததுலேருந்து பண்ணிகிட்டே இருக்கோம். யாரும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. தயவு செஞ்சு இது கவர்மெண்ட் கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.